கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 19/9/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் குரு. வழிபட வேண்டிய தெய்வம் இந்திரன், விஷ்ணு. குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமை. தேய்பிறை பிரதமை. காலை 6:41 வரை, பின் தேய்பிறை த்விதியை. உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை 11:15 வரை, பின் ரேவதி நட்சத்திரம். தியாகியம் 50.53 நாளிகைக்கு. சித்த யோகம். இன்று சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் தங்க கவசம் அணிந்து வைரவேல் தரிசனம். இன்று திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பன் மைசூர் மண்டபம் எழுந்தருளல். இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 மணி முதல் 1:15 மணி வரை. இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திர அஷ்டம நட்சத்திரங்கள். மக நட்சத்திரம் காலை 11:15 வரை, பின் பூர நட்சத்திரம். திதி த்விதியை. இன்றைய சூரிய உதயம் காலை 6:03. இன்றைய லக்னம் கன்னியா லக்னம். இருப்பு 4 நாளிகை 41 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய பாட்டி வைத்தியம். குடல் புண் குணமாகவும் வயிற்று புழுக்கள் அழியவும் அகத்திக்கீரை ஒரு நல்ல உணவு. இன்றைய ராசி பலன்கள். மேசம் பகை, ரிஷபம் வெற்றி, மிதுனம் நன்மை, கடகம் போட்டி, சிம்மம் மேன்மை, கன்னி பாராட்டு, துலாம் நோய், விருட்சகம் உயர்வு, தனுசு களிப்பு, மகரம் பாசம், கும்பம் அன்பு, மீனம் அமைதி.